திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக நாயனார் அருளிச் செய்த திருவாசகம் எட்டாம் திருமுறை. தலம் திருத்தில்லை. திருச்சாழல் சிவனுடைய காருண்யம்.
திருச்சிற்றம்பலம். பூசுவதும் வெண்ணீறு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் கான் ஏடி.
பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டு என்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ.
என்னப்பன் எம்பிரான் எல்லார்க்கும் தான் ஈசன் துன்னம் பெய் கோவணமா புல்லுமது என்னேடி.
மண்ணு கலை துண்ணு பொருள் மறை நான்கே வான் சரடா தன்னையே கோவணமா சாத்தினன் கான் சாழலோ.
கோயில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் கான் ஏடி.
தாயுமிலி தந்தையிலே தான் தனியல் நாயிடினோம் காயில் உலகனைத்தும் கற்பொடிகான் சாழலோ.
அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயா வடு செய்தான் காணேடி.
நயனங்கள் மூன்றுடைய நாயகனை தண்டித்தால் சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாழலோ.
தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர்கணம் தொக்கன வந்து அவர் தம்மை தொலைத்ததுதான் என்னேடி.
தோக்கண வந்து அவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்தங்கு எச்சனுக்கு மிகை தலைமற்று அருளினன் கான் சாழலோ.
அலரவனும் மாலவனும் அறியாமே அழல் உருவாய் நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றதுதான் என்னேடி.
நிலமுதற்கீழ் அண்டமுற நின்றிலனேல் இருவரும் தம் சலமுகத்தாள் ஆங்காரம் தவிரார்கான் சாழலோ.
மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என்னேடி.
சலமுகத்தாள் அவன் சடையீர் பாய்ந்திலலேல் தரணியெல்லாம் பிலமுகத்தே புகப்பாய்ந்து பெரும் கேடாம் சாழலோ.
கோளாலம் ஆகி குரல் கடல்வாய் அன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடி.
ஆலாலம் உண்டிலனேல் அன்றையன்மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர்கான் சாழலோ.
தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும் பீத்தன் கான் ஏடி.
பெண்பால் உகந்திலனேல் பேதாயிருநிலத்தோர் விண்பால் யோகெய்தி வீடுவர்கான் சாழலோ.
தானந்தம் இல்லான் தனையடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் கான் ஏடி.
ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வானுந்து தேவர்கட்கோர் வான் பொருள்கான் சாழலோ.
நங்கா இது எந்தவம் நரம்போடு எலும்பணிந்து கங்காளம் தோள் மேலே காதலித்தான் காணேடி.
கங்காளம் ஆமாகேல் காளாந்தர திருவர் தங்காலம் செய்ய தரித்தனன் கான் சாழலோ.
காணார் புலி தோள் உடைத்தலை ஊன் காடுபதி ஆனால் அவனுக்கிங்கு ஆட்படுவார் ஏடி.
ஆனாலும் கேளாய் அயனும் திருமாலும் வானாடர் கோவும் வழியடியார் சாழலோ.
மலையரையன் பொற்பாவை வாழ்நுதலால் பெண் திருவை உலகறிய தீவேட்டான் எண்ணுமது என்னேடி.
உலகறிய தீவேளாது ஒழிந்தனனேல் உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்களெல்லாம் கலங்கிடும் கான் சாழலோ.
தேன் பூக்க தன்பனை சூழ் தில்லை சிற்றம்பலவன் தான் பூக்கு நட்டம் பயிலுமது என்னேடி.
தான் போக்கு நட்டம் பயின்றிலனேல் தரணியெல்லாம் ஊன் பூக்க வேல் காளிக்கு ஊட்டாம் கான் சாழலோ.
கடகரியும் பரிமாவும் தேரும் உகந்தேராதே இடபம் உகந்து ஏறிய ஆறு எனக்கரிய இயம்பேடி.
தடமதில்கள் அவை மூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடமமதாய் தாங்கினான் திருமால் கான் சாழலோ.
நன்றாக நால்வர்க்கும் நான் மறையின் உட்பொருளை அன்றாளின் கீழிருந்தங்கு அறமுறைத்தான் காணேடி.
அன்றாலில் கீழிருந்தங்கு அறமுறைத்தானாயிடினோம் கொன்றான் கான் புறமூன்றும் கூட்டோடே சாழலோ.
அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய பழி திரியும் நம்பனையும் தேவனென்று நன்னுமது எண்ணேடி.
நம்பனையோ மாமா கேள் நான் மறைகள் தாமறியா எம்பெருமான் ஈசாவென்று ஏத்தினன் கான் சாழலோ.
சலமுடைய சலந்தரந்தன் உடல் தடிந்த நல்லாளி நலமுடைய நாரற்கன்று அருளியவாறு என்னேடி.
நலமுடைய நாரணந்தல் நயனமிடந்து அரணடி கீழ் அலராக இடவாழி அருளினன் கான் சாழலோ.
அம்பரமாம் புள்ளி தோள் ஆளாளம் ஆரமுதம் எம்பெருமான் உண்டசது எனக்கரிய இயம்பேடி.
எம்பெருமான் ஏதுடு தங்கு ஏதமுது செய்திடினோம் தம் பெருமை தானறியா தன்மையன் கான் சாழலோ.
அருந்தவர்க்கு ஆளின் கீழ் அறமுதலா நான்கனையும் இருந்தவர்க்கு அருளுமது எனக்கரிய இயம்பேடி.
அருந்தவருக்கு அறமுதல் நான்கு அன்றருளி செய்திலனேல் திருந்தவருக்கு உலகியற்கை தெரியான் கான் சாழலோ. திருந்தவருக்கு உலகியற்கை தெரியான் கான் சாழலோ. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.